அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, கவிதை ரசிகர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். ஏற்கனவே ஒரு முறை நான் உவமைக் கவிஞர் சுரதாயை பற்றி பற்றியும் அவருடைய சிறந்த பாடல்களை பற்றியும் ஒரு பதிவை போட்டிருந்தேன். இப்பொழுது இரண்டாவதாக உவமைக் கவிஞர் சுரதா அவருடைய கவிதையிலே மிகச்சிறந்த கவிதைகளை இப்பொழுது இரண்டாவது பதிவாக போடுகிறேன். கேட்டு ரசிக்கும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். உவமைக் கவிஞர் சுரதா அவர்கள் சொல்லுகிறார், காதல் மேகம் என்ற தலைப்பிலே சொல்லுகிறார். இரட்டையர் நாம், இணை எதுகை இனி நாம், நீ ஓர் ஈரவயல், நான் ஓர் ஏர் உழவன், கட்டில் சரித்திரத்தின் சாசனமே, எப்போதும் இனிப்பவளே, அழகரம் என்னும் எழுத்தே போல் சிறந்தவளே, தலைமை தாங்கும் ஊமை அணி போன்றவளே, எனக்கு வாய்த்த முப்பாலே, கரிக்காத கடலே, செம்பொன் முத்திரையே, முழுமதியே, என்றன் வாய்க்கு தப்பாத மோசை சீர்கனியே என்று சொல்லிட்டு சொல்லுகிறார். முத்துநெறி அறியாதார் மூர்க்கர் என்றால் முத்தநெறி அறியாதார் வீணர் என்றோ? கத்திநெறி வீரரிடம் போய் சேரட்டும், காதல் நெறி நம் நெஞ்சில் உறவாடட்டும், நாவில் நீ நெஞ்சில் நீ என்று சொன்னான். ஓமாள் என்ற மகள் சிரிப்பை என்றாள், உடம்படுமை இலக்கணத்தை இரவில் கண்டார் என்று அருமையாக அந்த காதல் கவிதை அங்கே பேசுகிறார். அதுக்கடுத்து புதிய சொற்களை பற்றி அவர் சொல்லுகிறார். அவர் சில சொற்களுக்கு புதிய சொற்கள் சொல்லுகிறார். அதாவது, பண்பட்ட புலவர்களே நீங்கள் எல்லாம் பனி என்பீர், ஆனால் அந்த பனியை நான் நிலாவழிக்கும் வேர்வை என்பேன். பாடை என்பேர், கால்கழிந்த கட்டில் என்பேன். கனி என்பீர், விதை குடும்பம் என்பேன். நீல கடல் என்பீர், மண்மகளின் ஆடை என்பேன். தனிநின்று புதுமை பல செய்யும் என்னை தக்கேன்று நியாதீர் என்றார் சுரதா. அடுத்து தலைமலை தேவன். தலைமலை தேவன் என்ற தலைப்பிலே, அதாவது மதிநுட்பம் இல்லாமை ஒன்றே மாந்தருக்கு வறுமையாகும், நுட்பமான அறிவாற்றல் கிடையாது இல்லாமல் இருப்பதுதான் வறுமையை தவிர மீதி எதுவும் வறுமை இல்லை என்று இந்த பாடலிலே சொல்லுகிறார்.
சந்தனச் சோலை மூதூர் தலைமலை கண்ட தேவன் அந்த நாள் கவிஞன் அன்னோன் அந்தகக் கவிஞன் பாட்டு பந்தய கவிஞன் நீதி பாடிய கவிஞன் சொந்த சிந்தனை கவிஞன் பாடல் திருடாத கவிஞனாவான். இன்றைக்கு நாட்டில் பல பேர் இன்னும் ஒருத்தருடைய பாடலை இன்னொருத்தர் திருடிடுறாங்க. அதையெல்லாம் பார்த்து பாடல் திருடாத கவிஞனாவான்றார். அடுத்தவர் சொல்கிறார், எது வறுமை, எது வந்து இல்லாமை என்று சொன்னால், நிதி இல்லை, எனக்கு ஓர் காணி நிலமில்லை, வீடு வாசல் எதுவும் நான் பெற்றேன் இல்லை என்பது வறுமை என்றே. மதிநுட்பம் இல்லாமை ஒன்றே மாந்தர்க்கு வறுமையாகும். இதை நன்கு புரிந்து கொண்டால் இல்லை என்று எங்க மாட்டார். ஆகவே அறிவு இருந்தால் போதும், வறுமை கிடையாது. ஆனால்தான் அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னும் என்னுடையரேனும் இலர்னு திருவள்ளுவர் சொன்னார். ஆகவே மதிநுட்பம் இருக்க வேண்டும், மதி இருந்தால் எல்லாம் உண்டுன்னு சொல்லி இந்த பாடலிலே சொல்கிறார். அடுத்து கலப்பை என்று பேர் எதுக்காக வந்தது? உழவர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் கலப்பை. ஏர் உழுங்கிற போது ஏர் உழக்கூடிய ஒரு கருவி. ஆகவே அந்த கலப்பையை பற்றி சொல்லுகிறார். ஈரத்தின் வரலாறே மேகமாகும், ஏர் உழவின் வரலாறே வையமாகும், பாருக்கு சோறளித்து பாதுகாக்கும் பயிர்த்தொழிலே உயிர்த்தொழில் என்று சொன்னார். நிலத்தில் உள்ள மேல்மண்ணை கீழ்மண்ணோடு நீண்டுள்ள கூர்முனையால் ஒன்று கூட்டி கலப்புதனை உண்டாக்கும் காரணத்தால் கலப்பை என்று பெயரிட்டார். கலப்பை மூலம் நிலத்தில் நாம் உண்டாக்கும் கலப்பை மாந்தர் நெஞ்சத்தில் உண்டாக்கி விடுவோமாயின் கலப்பு மனம் உருவாக வழி உண்டாகும். கலப்பு மனத்தால் சாதி செத்தே போகும் என்று இந்த கலப்பை என்ற தலைப்பிலே ஒரு கவிதை எழுதி அதன் மூலமாக கலப்பு மனம் நாட்டிலே இருந்தால் சாதி எல்லாம் ஒழிந்து போகும் என்று அருமையான ஒரு பகுத்தறிவு கொள்கையை இங்கே பரப்புகிறார். அடுத்து ஒரு காரண பெயரை சொல்கிறார், ஒரு பெயர் விளக்கம் சொல்கிறார். பாம்புன்னு சொல்கிறோம். அந்த பாம்புக்கு ஏன் பாம்புன்னு பேர் வந்தது? எந்த பாம்பாக இருந்தாலும், நல்ல பாம்பாக இருந்தாலும், சார பாம்பாக இருந்தாலும், கட்டு விரினாக இருந்தாலும், எந்த தண்ணி பாம்பாக இருந்தாலும் அந்த பாம்புன்னு அழைக்கிறோம். ஏன் அதை பாம்பு என்று அழைக்கிறோம் என்பதற்கு ஒரு புதிய பெயர் விளக்கம் சொல்கிறார். அதாவது வேம்புக்கும் அரசுக்கும் வேர்கள் உண்டு, வேப்ப மரத்துக்கு அரச மரத்துக்கு வேர்கள் உண்டு, வேங்கைக்கும் மானுக்கும் கால்கள் உண்டு, புலிக்கும் மானுக்கும் கால்கள் இருக்குது. ஆனால் பாம்புக்கு கால்கள் இல்லை. அந்த பாம்புக்கு எது காலுன்னாக்கா இந்த பூமி தான் பாதம், பூமி தான் பாதம். ஆகவே பாம்பெல்லாம் பூமியே பாதமாக பயன்படுத்தி கொள்ளுகின்ற காரணத்தால் பாம்புக்கு பாதம்பூ என பெயரிட்டான்றார்.
வேம்புக்கும் அரசுக்கும் வேர்கள் உண்டு, வேங்கைக்கும் மானுக்கும் கால்கள் உண்டு, பாம்புக்கு காலில்லை. எனினும் நாக பாம்புக்கெல்லாம் புவியே பாதமாகும். பாம்பெல்லாம் பூமியே பாதமாக பயன்படுத்திக் கொள்ளுகின்ற காரணத்தால் பாம்புக்கு பாதம்பூ என பெயரிட்டார். பாதம்பூ என்பதனையே நாம் எல்லோரும் பாம்பென்று கூறுகிறோம் என்று ஒரு சிறிய பெயர் விளக்கத்தை கொடுக்கிறார். அடுத்து அம்மி என்று ஏன் பெயர் வந்தது, அம்மி என்று பெயர் வந்தது ஏன் என்று ஒரு மனைவி கணவனை பார்த்து கேட்கிறாள். அப்பொழுது கணவன் சொல்வதாக ஒரு பாடல். பட்டாடை கட்டி கொண்டிருக்கும் நல்ல பாலிலவே இளவேனில் பூவே, உன்னை தொட்டாலும் கைமணக்கும், உண்டன் பெயரை சொன்னாலும் வாய்மணக்கும், ஆணும் பெண்ணும் ஒட்டாமல் உறவில்லை, கலப்பே இன்றி உலகத்தில் தனிப்பொருளாய் ஏதுமில்லை. கருங்குழலை மிளகாயை அரைத்து கொண்டே எதற்குத்தான் நாம் இந்த கல்லை அம்மி என்கின்றோம் கூறுங்கள் என்று கேட்டாள். செம்பவழம் போன்றவளே, மிளகாய் மஞ்சள் சிறுபூண்டு போன்றவற்றை குழவைக்கல்லால் அம்மி அம்மி அரைத்தடவே உதவும் கல்லை அம்மிக்கல் என்கின்றோம் அன்பே என்றான். ஆக அம்மிக்கல்லுக்கு ஒரு பெயர் விளக்கத்தை கொடுக்கிறார். அடுத்து தாய்மார்கள் எப்படி வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு அவர்கள் கர்ப்பம் தரிக்கிற போது ஓராம் மாதம், இரண்டாம் மாதம், மூன்றாம் மாதம், இந்த பத்தாம் மாதம் வரை எப்படியெல்லாம் இருக்கிறார்கள் என்பதையும் அந்த பதிவிலே சொல்லி, அந்த பதிவை பற்றி அந்த அந்த ஒவ்வொரு மாதத்திலையும் அந்த பெண்கள் கருவுற்ற தாய்மார்கள் படக்கூடிய அந்த செய்திகளையும் நிகழ்ச்சிகளையும் இங்கே தொகுத்து தருகிறார். ஓராம் மாதம் உடம்பு பூரித்தும், ஈராம் மாதம் இடையது வருத்தும், மூன்றாம் மாதம் முகமெல்லாம் வெளுத்தும், கனிந்த கொங்கையின் கண்கள் கருத்தும், நாலாம் மாதம் நாய்க்குடை போல மேலும் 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 மேனி வெளுத்தும், மயக்கம் பெருகியும் மசக்கை நழுவியும், ஐந்தாம் மாதம் அங்கம் பசந்தும் புளிக்கும் பொருள்களை போழ்ந்து புசித்தும், ஆறாம் மாதம் அடிவரி அடிவேறு கனத்தும் கூறும் மொழியெல்லாம் கோபமாகியும், ஏழாம் மாதம் ஏய்ப்புழைப்பு ஏய்ப்பு இழைப்பூற்றும் நாவுக்கு நிதை அவரோடு தின்றும், எட்டாம் மாதம் எழ முடியாமலும் கட்டுகள் விட்டும் கடுகடுப்புற்றும், ஒன்பதாம் மாதம் தின்பதை மறந்தும், முற்றிய மாதம் பத்து வந்துற்றதும் அங்கம் நொந்திட செங்கனி மங்கையர் குழிக்கிழங்கென்னும் குழந்தையை பெறுவார். இந்த குழந்தைக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா பேர் குழிக்கிழங்கு, குழிக்கிழங்கு என்று சொல்கிறார். ஆகவே ஒவ்வொரு குழந்தையும் ஒரு சோகத்தை கொடுத்து, தாய்க்கு ஒரு சோகத்தை கொடுத்து அதுக்கடுத்த இன்பத்தை கொடுக்கிறது. அந்த பத்து மாதம் சுமக்கிற போது ஒரு சோகம் வருகிறது. ஆனால் அசோகனுக்கு ஏன் அந்த பேர் வந்ததுன்னாக்கா, தாய்க்கு எந்த விதமான சோகம் கொடுக்காம அவன் பிறந்த காரணத்தினால் சோகன் தராதனால் அவன் அசோகன் என்று அங்கு பெயர் இருந்ததுன்னு ஒரு விளக்கத்தையும் சொல்கிறார். சோகம் தருபவன் சோகன், அவ்வாறு சோகம் தராதவன் அசோகன் ஆவான். தாய்க்கு சோகம் தராமல் பிறந்ததால் அசோகன் என்றே அகிலம் அழைத்தது என்று அங்கே அசோகனுக்கும் ஒரு காரண பெயரை சொல்கிறார். அடுத்து அகலிகை என்ற தலைப்பிலே அகலியை பற்றி பேசுகிறார். ராமாயணத்திலே வரக்கூடிய ஒரு காட்சி, அகலிகை. அந்த அகலிகை பேரழகு பெற்றவள். அந்த பேரழகு பெற்ற அழகிய அழகியாக விளங்குவள் எப்படி இருந்தாள் என்பதை பற்றியும் அவளுடைய அழகினுடைய பெருமையை பற்றியும் இங்கே கவிதையிலே சொல்லுகிறார். கௌதம முனிவரின் கட்டில் மனைவியாம் அகலிகை. இச்சையோடு ஒரு நாள் இந்திரன் அவளை இருட்டிலே முத்தமிட்டான் என்பதை புராணம் புரட்டினால் புரிந்து கொள்ளலாம். தவம் செய் முனிவரின் தர்ம பத்தினி பருவகாலத்தில் பழுத்த மாங்கனி அகலிகை என்பாள் அழகின் விளக்கமாம். வெண்ணிலா அவளழில் கண்டு வேக்கமாம். வதன வட்டமும் மைவழி வாசலும் தூண்டில் புருவமும் துடிக்கும் பருவமும் நெய்கனிந்து இரண்ட நீள்கருங்குந்தலும் சேர்ந்து பிறந்த செவ்வாய் இதழ்களும் கையும் காலும் மெய்யும் மேனியும் எவ்வாறு நம் எவ்வாறு நன்கு அமைந்தது இருத்தல் வேண்டுமோ அவ்வாறு அகலிகைக்கு அமைந்து இருந்தனவாம். நுணுக்கம் நிறைந்த நூல் பல கட்டினேன். இப்படி அகலிகையை பற்றியெல்லாம் சொல்லிட்டு அந்த அகலிகைக்கு அவ்வளோ பெரிய அழகு வந்தது அவள் பூர்வ ஜென்மத்திலே செய்த ஒரு புண்ணியத்தினால் என்று சொல்லுகிறார். இயற்கையாக அவளுக்கு அழகை தந்தது என்றார். நுணுக்கம் நிறைந்த நூல் பல கட்டினேன் அகிலமே வைக்கும் அறிஞனாகலாம். கல்வி செழித்தால் கவிஞனாகலாம். நாவின் பயிற்சியால் நாவலனாகலாம். கத்தியை தீட்டாது புத்தியை தீட்டினால் கற்றார் மதிக்கும் கலைஞனாகலாம். முற்றி முதிர்ந்த முயற்சியின் மூலம் அனைத்தையும் பெறலாம். ஆயினும் புவியில் பெற இயலாதது பெரிலாகும். அதாவது அறிவு இல்லாதவன், கல்வி இல்லாதவன் கல்வி நூல்களை கற்று கற்றுக்கொண்டு கல்வியாளன் ஆகிவிடலாம். பெரிய அளவிலே உழைத்து சம்பாதித்து ஏழையாக இருக்கிறவன் பணக்காரன் ஆகிடலாம். அல்லது நகை நட்டு இல்லாத ஒரு பெண்ணுக்கு யாராவது ஒரு கணவன் நல்ல நிறைய நகை நட்டுகளை எல்லாம் போட்டால் அவள் பெரிய நகை அணிந்த மிகப்பெரிய நங்கையாக இருப்பாள். வீடு வாசல் இல்லாதவனுக்கு யாராவது வீடு வாசல் நிலம் இதெல்லாம் தானமாக கொடுத்தா அவனும் பெரிய பணக்காரன் ஆகிடுவான். ஆகவே ஒருவர் கொடுத்து இன்னொருவர் வாங்கக்கூடிய பொருள் பணம், பொண்ணு, பொருள் இவைகளெல்லாம். ஆனால் ஒருவர் கொடுத்து இன்னொரு வாங்க முடியாது எதுனாக்கா அழகு தான். ஒரு அழகான ஒரு பெண்ணை பார்த்து ஐயோ உன் அழகில் ஒரு பாதி எனக்கு கொடுன்னா கொடுக்க முடியாது. அழகை தானம் கொடுக்க முடியாது, தானம் பெறவும் முடியாது என்பதை இந்த பாடல் மூலமாக சொல்கிறார். முற்றி முதிர்ந்த முயற்சியின் மூலம் அனைத்தையும் பெறலாம். ஆயினும் புவியில் பெற இயலாதது பேரில்லாகும். பிறரிடமிருந்து நாம் பெற முடியாததும் உலகத்து மாந்தருள் ஒரு சிலருக்கு அமைவதும் ஆசை தருவதும் அழகேயாகும்.
பிண்டத்தில் அமைய பெறாத ஏழை அண்டத்தில் வந்தபின் அடைதற்கு இல்லை. எந்த குறையும் இல்லாத பொருளை ஆரிய மொழியில் அகல்யம் என்பர். மந்திர முனிவரின் மையல் மனைவி அழகில் குறையே அற்றவள் ஆதலின் நகைமயம் கொண்ட நங்கையை உலகோர் அகல்யாதேவி என்று அழைக்கலாயினர் என்று சொல்லி அந்த அகல்யுடைய பெருமையை, அந்த அகலிகைக்கு இயற்கையாகவே அமைந்த அந்த அழகின் சிறப்பை இந்த பாடலிலே விளக்கிறார். அதுக்கடுத்து குடும்பத் தலைவி ஒரு ஒரு குடும்பத் தலைவி சில லட்சியமான உரைகளை எல்லாம் சொல்கிறார். அந்த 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 உரையை இங்கே அவர் சொல்கிறார். ஒரு குடும்பத் தலைவி என்ன பேசுகிறாள் என்பதை பற்றி இங்கே சொல்லுகிறார். ஊரிருந்த பேரறிஞர் மேடை பேச்சை ஒரு நாளும் நான் கேட்க தவற மாட்டேன். பாரிருந்த பைந்தமிழை அழிக்க வேண்டி படை வந்தே ஏற்றாலும் அஞ்ச மாட்டேன். பலர் போற்றும் பகலில் நான் உறங்க மாட்டேன். பகல் உறக்கம் உயிர் குறைக்கும் என்பதாலே இச்சமயம் ஒளியிலேயே அத்தான் என்பேன். இருள்தானே பூனைக்கு வேண்டும் என்பார். உச்சரிப்பு நின்றுவிடும் தொடுவார். ஏற உடைபோல் நான் அவருடையில் ஒட்டிக்கொள்வேன் என்று ஒரு குடும்பத் தலைவி தானாக பேசுவதைப் போல ஒரு பாடலை அமைத்தார். அடுத்து இன்னொரு பாடலை சொல்கிறார். ஒரு பெண் கூறுவதைப் போல. லட்சியமான ஒரு பெண் தனக்கு எப்படிப்பட்ட கணவன் வேண்டும், நான் யாரை மணப்பேன் என்று சொல்லுகிறாள். தாய்மொழி பற்றில்லானை தையல் நான் மணக்க மாட்டேன், திருக்குறள் கல்லாதானை திருமணம் செய்ய மாட்டேன் என்று சொல்லுகிறாள் என்று சொன்னால் அந்த அளவிற்கு தாய்மொழி பற்றும் திருக்குறளையும் ஒவ்வொருவரும் படித்திருக்க வேண்டும் என்பதை இந்த பாடல் மூலமாக சொல்லுகிறார். அடுத்து இன்றைக்கு நாட்டிலே எப்படி இருக்கிறதுன்னா, அச்சம் நாணமெல்லாம் இன்றைக்கு நாட்டிலே கொஞ்சம் பஞ்சமாக போச்சுன்றதே ஒரு பாடலில் சொல்கிறார். மஞ்சளும் உண்டு முல்லை மலர்களும் எங்கும் உண்டு, வஞ்சியர் முகத்தில் என்றோ மஞ்சளின் பூச்சை காணோம். அஞ்சுதல் அடக்கம் நாணம் அனைத்துமே நாட்டில் பஞ்சம், மிஞ்சியது என்ன என்றால் விருப்பம் போல் நடப்பதொன்றே என்று நாட்டு நடப்பை இங்கே எடுத்து காட்டுகிறார். அடுத்து ஒரு வேசி, ஒரு தாசி, வேசியாகவும் தாசியாகவும் விலைமகளாகவும் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பற்றி ஒரு பாட்டு பாடுறார், ஒரு கவிதை எழுதுகிறார். பஞ்சனை பறவை என்ற தலைப்பில் எழுதுகிறார். வேசி குப்பாச்சி ஓர் விளம்பர விளக்கு, ஐந்தும் ஐந்தும் ஐந்தினோடு ஆறென செப்பும் வயதினள். ஐந்தும் ஐந்தும் ஐந்தினோடு ஆறு, மூஞ்சு பாஞ்சு ஒரு ஆறு இருபத்தோரு வயசுன்றதை ஐந்தும் ஐந்தும் ஐந்தினோடு ஆறென செப்பும் வயதினள் செம்பொன் நிறத்தினள். பேசிய ஊருக்கும் பெருங்கலை வள்ளி புதிய கொக்கோக புத்தகம் ஆகும். கூந்தல் நீண்ட கோதையாய் விளங்கினாள். காம்பவிந்து உந்த கனியுரு கொண்டவள். பஞ்சனை பறவை வஞ்சக வாகனம் வந்து சேர்ந்தனள் வாடகை படகு. குறைந்த சிற்றடையும் நிறைந்த பேரழிலும் கொண்ட பரத்தை குப்பாச்சி என்பாள். எடுத்து கடிக்கும் இடமெல்லாம் இனிக்கும் கரும்பாய் தேனாய் காட்சி அளிப்பவள்.
அவனை மயக்கினால் அதிகம் கிடைக்கும், இவனை இழுத்தால் ஏராளம் பெறலாம், விழிவலை விரித்தால் வீழ்வர் பல பேர் என்னும் கருத்தை இதயத்தில் வைத்தவள். பள்ளியறை பக்கமே பார்வையை செலுத்துவாள். கவிழ்ந்து பூ பூத்து நிமிர்ந்து காய் காய்க்கும் எள்ளில் எடுத்த நல் எண்ணெயின் நுரை போல் மென்மை கொண்ட மேனியள். அவள் எவ்வளவு மென்மையான மேனின்றதை சொல்லும்போது கவிழ்ந்து பூ பூக்குமா, ஆனால் நிமிர்ந்து காய் காய்க்குமா, அது எள்ளு. அந்த எள்ளிலே எடுத்த நல்லெண்ணெய், அந்த நல்லெண்ணெயின் மேலே நுரை இருக்கும், அந்த நுரை எவ்வளோ மென்மையாக இருக்குமோ அவ்வளோ மென்மை கொண்டவள்னு சொல்லி இந்த பாடலில் அழகாக சொல்கிறார். அடுத்து ஒரு காதல் பாடலை சொல்கிறார். முல்லைக்கு முறுவல் தந்தாள், முகிலுக்கு கூந்தல் தந்தாள், வில்லுக்கு புருவம் தந்தாள், வேலுக்கு விழிகள் தந்தாள், சொல்லுக்கு செந்தேன் தந்தாள், சுனையினருக்கு குளிர்ச்சி தந்தாள், அல்லிக்கு செவ்வாய் தந்தாள், அழகுக்கே அழகு தந்தாள். மிரட்டி கொண்டிருந்த காளை மாட்டினை விரைந்து நான் போய் விரட்டி கொண்டிருந்தேன் வந்தாள், விழிகளால் பிடித்தேன், காதல் திருட்டுக்கு தேதி தந்தாள், செல்வழி பாதி தந்தாள், இருட்டுக்கு சேலை தந்தாள், இளமைக்கு வேலை தந்தாள் என்றெல்லாம் அழகாக காதல் கவிதைகளை எழுதியிருக்கிறார். அடுத்து ஒரு நாட்டிற்கு எது பெருமை என்பதை பற்றி அவர் சொல்கிறார். ஒரு நாட்டிற்கு நல்ல பண்பறிந்த பெரியவர்களும் அறிஞர்களும் இருந்தாலன்றி நாட்டுக்கு பெருமை இல்லை என்பதை ஒரு கவிதையிலே சொல்கிறார். பண்பறிந்த பெரியோரும் சிறந்த கேள்வி பண்டிதரும் அறிஞர்களும் இருந்தாலன்றி உண்மையில் ஒரு நாட்டுக்கு பெருமை இல்லை, உள்ளத்தில் ஒளியின்றேல் தெளிவும் இல்லை என்று சொல்லுகிறார். அடுத்து அழகினுடைய மயக்கத்தை பற்றி சொல்லுகிறார். அழகு என்பது எல்லாரையும் கவர்ந்துவிடும். பேரெழில் மிக்க பெண்டிரை பெண்டிர்களை பார்க்கவோ பேசவோ விரும்பாத ஆட்கள் உலகத்தில் கிடையாதுன்றதை பற்றி சொல்லும்போது, அழகின் மயக்கம் யாரை விட்டது, பேரெழில் மிக்க பெண்டிரை கண்டு பெருமூச்சு விடாத பேரும் உண்டோ என்று சொல்லி அங்கே அழகினுடைய பெருமையையும் அழகினுடைய மயக்கத்தையும் இங்கே சொல்கிறார். இப்படி பல்வேறு விதமான கவிதைகளை, காதல் கவிதைகளை, தத்துவ கவிதைகளை, உணர்ச்சி கவிதைகளை, நாட்டுப்பற்று கவிதைகளை, இப்படி பகுத்தறிவு கவிதைகளை, இப்படி எல்லா விதமான கவிதைகளையும் எழுதியிருக்கிறார். அவருடைய பாடல்களை தான் இப்போது நான் ஆய்ந்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இந்த ப இந்த இந்த இடத்தோடு இந்த ப சுரதானுடைய கவிதையை நான் நிறுத்துகிறேன். மீண்டும் இன்னொரு நாளிலே உவமைக் கவிஞர் சுரதானுடைய உயரிய பாடல்களுடைய தொகுப்பாக மூன்றாவது தொகு தொகுப்பை நான் வழங்குவேன் என்பதை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். அடுத்து உங்கள் எல்லோருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். என்னுடைய பதிவுகள் உங்களுக்கு உடனடிக்க உடனுக்குடன் வந்து சேர RAMACHANDRAN MUNUGAI என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.